Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அமாவாசை அன்று உங்கள் உள்ளங்கையில் இதை வரைந்தால் போதும், உங்கள் கைகளில் பொன்னும் பொருளும் வந்து குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்ம வந்து நிறைய பரிகாரங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த அமாவாசை அன்று எளிமையாக நம்ம சொல்கிற ஒரு சின்னத்தை நீங்கள் உங்கள் கைகளில் உள்ளங்கைகளில் வரைஞ்சால் போதும், உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதை கொண்டு வரக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அதை எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அமாவாசை வந்து வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். காலையிலேருந்து இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம கைகளில் அந்த சின்னம் வந்து வரையணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி. அதுக்கு பேர் வந்து இன்ஃபினிட்டி. இது வந்து வெளிநாடுகள், நம்ம ஊர்லேயுமே இப்போ வந்து எல்லோருமே அவங்க கைகளில், உடலில், வேறு இடங்களில் வந்து அவங்க வரைஞ்சிக்கிற ஆரம்பிச்சிருக்காங்க. ஜுவல்ஸாக வந்து அந்த சின்னத்தை வந்து அவங்க வந்து போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்னம் ஏதாவது ஒரு வகையில் நம்மளோடு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. அந்த சின்னம் வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த இன்ஃபினிட்டி சின்னத்தை தான் இந்த அமாவாசை என்று உங்கள் உள்ளங்கைகளில் நம்ம வந்து வரைய போகிறோம். இதற்கு தமிழில் வந்து முடிவிலி சின்னம், அதாவது முடிவில்லாதது. அந்த சின்னம் வந்து எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுது அப்படின்னு சொல்ல முடியாத அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சின்னம். அது எப்படி எந் எந்த இடத்துல வரைகிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த சின்னத்தை வந்து உங்கள் இடது கை கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர மேடு, அதற்கு பேர் வந்து சுக்கிர மேடு, அதில் தான் வந்து இதை வந்து வரையணும். இதை வந்து இந்த நேர எட்டு மாதிரி போடக்கூடாது, நம்ம போட்டிருக்கிற வடிவில் தான் இதை வந்து வரையணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கைகளில் ஏதாவது பென் அல்லது மார்க்கர் இந்த மாதிரியான ஒரு ப்ளூ கலரோ அல்லது பச்சை கலரோ இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை வச்சு வரைஞ்சிக்கிறங்க. இந்த மாதிரி சுக்கிர மேட்டில் தான் அந்த கட்டை விரலுக்கு கீழ் உள்ள அந்த மேடான பகுதியில் நீங்கள் வந்து வரைந்து கொள்ளுங்கள். அதை வரைஞ்சிட்டு அதை வந்து உங்கள் வலது கையால் தொட்டுட்டு இந்த பிரபஞ்ச சக்தியிடம் நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வந்து கேட்கலாம். அது பணம், அந்த வேலை, எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். அல்லது என்னை வந்து அதிர்ஷ்டம் வந்து நிறைய எனக்கு வந்து வந்து சேர வேண்டும் அப்படின்னும் கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கும் பொழுது இந்த அமாவாசை என்று நிச்சயமாக இந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். நீங்கள் கேட்காட்டாலும் பரவாயில்ல, இதை வந்து அந்த அமாவாசை என்று இந்த சுக்கிர மேட்டில் நீங்கள் வந்து வரைந்து அதை அடிக்கடி பார்க்கும் பொழுது அந்த சின்னம் வந்து உங்கள் கைகளில் இருக்கும் பொழுது நிச்சயமாக தானாகவே அதிர்ஷ்டம் வந்து உங்களை தேடி வரும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் முழுமையான ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த சின்னத்தை வந்து நீங்கள் வந்து ஜுவல்ஸாக கூட உங்கள் உடம்புல வந்து நீங்கள் வந்து அணிந்து கொள்ளலாம். மோதிரம், பிரேஸ்லெட்டு, செயின் இந்த மாதிரி நிறைய கிடைக்கிது. அதையும் வந்து நீங்கள் வந்து வாங்கி போட்டுக்கிறீங்க. நிச்சயமாக உங்களை தேடி பல அதிர்ஷ்டம் வந்து அடுத்தடுத்து வர ஆரம்பிக்கும். உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு நீங்கள் வந்து போகலாம். இந்த பிரபஞ்ச சக்தி நிச்சயம் அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.